ஜாதே தஸ்மின் பூதலே காந்திமத்யாஹ சேஷே ஜாதா நிர்மலா திக்பிரதேசாः ஜாதம் சௌக்யம் சஜ்ஜனானாம் கலிஷ்ச த்யக்த்வா பூமிம் துஷ்டசீலః பிரயாதः. ஜாதே தஸ்மின் பூதலே காந்திமத்யாஹ. இந்த பெண்ணரசிக்கு ஏற்கனவே காந்திமதி என்பது திருநாமம். காந்திமதி என்றால் என்ன பொருள்? நன்கு காந்தி உடையவள், நல்ல விசேஷமான திருமேனி காந்தி, அந்த ஒளி. அதாவது எப்பொழுதும் பகவத் சிந்தனை செய்து கொண்டே இருப்பவர்களை பார்த்தாலேயே நமக்கு இரு கரங்களையும் எடுத்து குவித்து சேவிக்க வேண்டும் என்பது தோன்றும். அவர்கள் ஒன்றும் பேச வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம், அந்த முகத்தில் இருக்கக்கூடிய தேஜஸ், அதற்குத்தான் பிரம்ம வர்ச்சஸ், பிரம்ம தேஜஸ் என்பது பெயர். ஓ, இவர்கள் உள்ளத்தில் எம்பெருமான் உரைகின்றான் என்பது புலனாகும். அதைத்தான் பிரமாணங்கள் கூறுகின்றன. ஒரு நல்ல மரம் வளர்கின்றது, பார்த்தால் வைரம் பாய்ந்த மரம். அந்த மரத்தை பார்த்த மாத்திரத்தில் நாம் மண் வளத்தை நன்கு அறியலாம். அடடா, இந்த இடத்தில் மண்வளம் சிறப்பாக இருப்பதினால் அன்றோ இந்த மரம் செழிப்பாக வளர்ந்திருக்கிறது. ஏனென்றால் சில இடங்களில் பூமியில் மண்வளம் இல்லை என்று எத்தனை விதைகளை நட்டு வைத்தாலும் உரங்களை இட்டாலும் தண்ணீர் பாய்ச்சினாலும் அவை அனைத்தும் வீணாகிவிடும். ஏன்? பூமிக்கு வளமில்லை. அதுபோன்று தான் பகவத் சிந்தனா பராயணர்களான மகனியர்களை பார்த்தாலேயே தெரியும். இந்த பெண்ணரசியோ பூமி தேவி என்ற பெயர் பெற்றவள். அவளுக்கு காந்திமதி என்பது திருநாமம். இப்பொழுது அவள் தன் காந்தி மேலும் பெருகியது. ஒரு குழந்தை பிறந்தது என்றால் இல்லத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார்கள் தெரியுமா? நான் சொல்லும் இதனை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், முடிந்தால் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது தான் ஒரு நொடியில் உலகம் முழுவதும் பகிர்ந்து கொள்வதற்கு எத்தனையோ வசதிகள் வந்துவிட்டனவே, அதனால் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு குழந்தை பிறந்தது என்றால் ஆஸ்போட்டயந்தி பிதரஹ பிரநிருத்யந்தி பிதாமகாஹ வைஷ்ணவோ ந குலே ஜாதஹ சனசந்தாரயிஷ்யதி. இப்படி ஒரு உற்சாகம் நம் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு உண்டாகுமாம். ஆஸ்போட்டயந்தி பிதரஹ, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தான், எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தான், மிகுந்த சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம் என்று நம்முடைய தகப்பன்மார்கள் அவர்கள் கைத்தட்டி கொண்டாடுகிறார்கள்.
பிரநிருத்யந்தி பிதாமகாஹ, பாட்டன்மார்கள் இருக்கார்களே, அதுவும் வயதான பாட்டன்மார்கள், அவர்கள் நர்த்தனமே ஆடுகிறார்களாம். தந்தையை காட்டிலும் ஒரு படி மேலானவர் பாட்டன்மார், அவர் நர்த்தனம் ஆடுகிறார். என்ன சுவாமி, குழந்தை தானே பிறந்தது, இதற்கு என்ன இவ்வளவு கொண்டாட்டம்? சரி, காலாகாலத்தில் திருமணம் செய்து கொண்டால் அவளுக்கு குழந்தை பிறக்கப் போகிறது, இதற்காக இத்தனை குதிப்பா என்றால் சாமானிய விஷயம் இல்லை அப்பா இது. இதில் ஒரு தர்மசூக்ஷ்மம் அடங்கி இருக்கிறது. என்ன தெரியுமா? பிறந்த குழந்தை எப்பேற்பட்டவன்? நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, நாம் குழந்தையாக பிறக்கும் பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த குழந்தை சாமானியப்பட்டனா, இவன் உத்தமமான ஸ்ரீ வைஷ்ணவன். நம் மீது தான் நம் முன்னோர்களுக்கு என்ன ஒரு கௌரவம் பார்த்தீர்களா? இவன் சுத்தமான ஸ்ரீ வைஷ்ணவன். வைஷ்ணவோ ந குலே ஜாதகா, ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் நம்முடைய குலத்தில் பிறந்து விட்டான். சனசந்தார இஷ்யதி, அவன் தர்ம நெறி வழுவாமல் இருந்து கொண்டு அந்த தர்மானுஷ்டானங்களை செய்வரச் செய்வதினாலே நம்மை கரையேற்றப் போகின்றான். ஒருவன் பிறக்கும் பொழுது மூன்று கடன்களுடன் பிறக்கிறான். இப்பொழுது பிறப்பவர்கள் அனைவரும் கிரெடிட் கார்டுடன் பிறக்கிறார்கள். ஆனால் இது சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய விஷயம். மூன்று விதமான கடன்கள். முதலில் பித்திருக்களுக்கு ஒரு கடன், அடுத்தது தேவர்களுக்காக ஒரு கடன், அடுத்தது மகரிஷிகளுக்காக ஒரு கடன். என்ன செய்ய வேண்டும்? மகரிஷிகளுக்கு பட்ட கடனை நாம் அடைப்பதற்காக எப்பொழுதும் வேதத்தை ஓத வேண்டும். அடுத்தது வேதத்தை நன்கு தெரிந்து கொண்டதினால் யாகங்கள் யஜ்ஞங்கள் செய்து தேவர்களுக்கு பட்ட கடனை நாம் அடைய வேண்டும், அடைக்க வேண்டும். அதில் காளிதாச மகாகவி ஒரு இடத்தில் சொல்லுகிறார், திலீபன் என்ற ஒரு மகாராஜா இருந்தான். அந்த அரசன் உயர்ந்த வகையில் யாகங்கள் செய்து வந்தான். இதனால் தேவேந்திரனுக்கு மகிழ்ச்சி உண்டாயிற்று. தேவேந்திரன் சரியான சமயத்தில் மழை பொழியுவித்து பயிர் பச்சைகள் வாடாமல் அவன் காப்பாற்றினான். இப்பொழுது கவி சொன்னார், உண்மையில் என்ன நடந்தது தெரியுமா? தற்காலங்களில் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் என்கிறார்கள் அல்லவா, அது போன்று என்ன நடந்தது தெரியுமா? இந்த திலீப மாமன்னன் சொர்க்கத்தை காப்பாற்றுகிறான், இந்திரன் பூலோகத்தை காப்பாற்றுகிறான். புரியவில்லையே சுவாமி என்றால், இவன் செய்யக்கூடிய யாகங்கள் யஜ்ஞங்களினாலே தேவர்களுக்கு அவியுணவு ஹவிசு சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதனால் அகமகிழும் தேவேந்திரன் நல்ல மழையை பொழிந்து பூமியை ரட்சிக்கிறான். ஆகையால் தேவர்களுக்கு பட்ட கடனை நாம் அடைக்க வேண்டும். மூன்றாவது, பித்திருக்களுக்கு நாம் கடன் பட்டிருக்கிறோம். எவ்வளவு உயர்ந்த குலத்தில் நல்லதொரு கல்வி, நல்லதொரு குரு பரம்பரை, ஆச்சாரிய சம்பந்தம், பகவத் சம்பந்தம், பாகவத சம்பந்தம், பகவான் எம்பெருமானுடைய பெருமைகளை அறியக்கூடிய ஒரு பாக்கியம், இவை அனைத்தையும் நமக்கு அளித்திருப்பவர்கள் யார்? நம்முடைய முன்னோர்கள் தானே. எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் என்கிறார் பெரியாழ்வார் திருப்பல்லாண்டில். இப்பொழுது புதியதாக நான் இந்த சம்பிரதாயத்தில் பிறந்து விட்டேனா? எனக்கு திடீரென்று இந்த சம்பிரதாய அறிவு உண்டாயிற்றா? இல்லை சுவாமி, என் தந்தையார் அவர்த்தம் தந்தையார் அவர்த்தம் தந்தையார் அவர்த்தம் தந்தையார் என்று நாங்கள் அனைவரும் விஷ்ணு பக்தர்கள். எல்லா காலங்களிலும் எல்லா பிறவிகளிலும் நாங்கள் விஷ்ணு பக்தர்கள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் ஒன்றொன்னோடு உற்றோமே உமக்கே நாம் ஆட்செய்வோம் என்கிறார் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையான ஆண்டாள் நாச்சியார். அப்படி இருக்கக்கூடிய நாம் நம் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய பித்திருக்காரியங்களை எல்லாம் செவ்வனே செய்ய வேண்டும். தற்காலத்தில் பித்திருக்களுக்கு கைங்கரியம் செய்வதில் மிகுந்த அலட்சியம் உண்டாகிவிட்டது. அதில் துளியும் ஸ்ரத்தை இல்லாமல் தான் எல்லோரும் செய்து வருகிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது, தவிர்க்கப்பட வேண்டியது. ஏதோ உபதேசம் செய்கிறேன், நமக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்பதாக நீங்கள் தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். இந்த மூன்று கடன்களில் மூன்றாவது கடனான பித்திருக்கள் கடனையாவது நாம் நல்ல முறையில் கட்டாயம் தீர்த்து விட வேண்டும். இல்லையென்றால் நமக்கு பலவிதமான துன்பங்கள் துயரங்கள் உண்டாகும். ஆகையால் ஒரு குழந்தை பிறந்தவுடன் எல்லோரும் எவ்விதம் கொண்டாடுகிறார்கள்? ஆஸ்போடயந்தி பிதரஹ பிரநிருத்யந்தி பிதாமகாஹ வைஷ்ணவோ ந குலே ஜாதஹ சனசந்தாரயிஷ்யதி. ஒரு ஸ்ரீவைஷ்ணவன் நம் குலத்தில் பிறந்து விட்டான், அவன் நம்மை கரையேற்றப் போகிறான் என்று அவர்கள் கொண்டாடுகிறார்களே. இங்கே பிறந்திருக்கக்கூடிய குழந்தை உலகம் அனைத்தையும் கரையேற்றக்கூடிய குழந்தை. ஜாதே தஸ்மின் பூதலே காந்திமத்யாஹ சேஷே ஜாதா நிர்மலா திக்பிரதேசாஹ ஜாதம் சௌக்கியம் சஜ்ஜனானாம் கலிஷ்ச. என்ன ஆயிற்று? நாட்டிய நீசச்சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. நம்மாழ்வார் தன் பாசுரத்தில் பாடி வைத்தார். அதாவது இந்த கலி மிக கொடுமையானது. கலியில் மக்களுடைய மனதில் நல்ல தர்மங்கள் நிற்பதே இல்லை, நல்ல உபதேசங்களை மக்கள் புரிந்து கொள்வதே இல்லை. உபதேசத்தையும் அலட்சியம் செய்கிறார்கள், உபதேசிப்பவரையும் அலட்சியம் செய்கிறார்கள். உபதேசத்தை அவர்கள் தாங்கள் ஒரு பொழுதும் காதில் வாங்கிக் கொள்வதே இல்லை. மேலும் காமக்ரோதங்கள் வளருகின்றன. ஒருத்தருக்கொருத்தர் சௌஹார்தம் இல்லை, நெஞ்சத்தில் வஞ்சமில்லை, நெஞ்சினில் உரமில்லை, நேர்மை திறமில்லை, வஞ்சனை செய்வார்கள் என்று நம்முடைய புலவர்கள் பாடி வைத்ததை போன்று வஞ்சன பராயணர்களாகவே இவர்கள் திகழ்கிறார்கள். ஆகையால் ஆழ்வார் பார்த்தார், சரி நாம் இந்த கலியை சுத்தமாக்கி விடலாம் என்று மங்களாசாசனம் செய்தார். பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் கலியும் கெடும் கண்டு கொன்மின் என்பதாக அதை பாடினார். அப்படி அந்த கலி ஜாதம் சௌக்கியம் சஜ்ஜனானாம் கலிஷ்ச தியக்த்வா பூமிம் துஷ்டசீலா பிரயாதா. சஜ்ஜனானாம் சௌக்கியம் ஜாதா, சாதுக்களுக்கு நிம்மதி பிறந்தது, சாதுக்கள் மனம் மகிழ்ந்தார்கள். கலிஷ்ச இந்த கலியானது தியக்த்வா பூமிம் துஷ்டசீல பிரயாதா, பூமியை விட்டு எங்கேயோ ஓடிவிட்டது. ராமானுஜர் பிறந்தவுடன் செய்த நற்காரியம் என்ன தெரியுமா? கலிபுருஷனை நாடு கடத்தினதுதான். இங்கே நிற்காதே, பாரத வருஷே பரதக்கண்டே ஜம்பூத்வீபே என்று புகழப்படக்கூடிய இந்த பிராந்தியத்தில் கலியே உனக்கு வேலையில்லை. ஆழ்வார் பாடி வைத்து விட்டார். பொலிக கலியும் கெடும் கண்டு கொன்மின் கலி போயிடும் கலி போயிடும், நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன. எத்தனையோ சமயங்கள், அந்த சமயங்கள் போதிப்பதையெல்லாம் காது கொடுத்து கேட்பதே முடியவில்லை. நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா என்பதாக அவரவர்கள் தங்களுக்கு தோன்றியதை பேசுகிறார்களே தவிர்த்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகின்றன, அந்த வேத புருஷன் நமக்காக என்ன சொல்லி வைத்திருக்கிறான், அதை உணர்ந்து ஒருவரும் பேசுவதே இல்லை. அதனால் வேதம் மிகவும் வருத்தப்பட்டது. நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. விசேஷமாக கேசவ சோமயாஜிக்கும் காந்திமதி அம்மையாருக்கும் திருமகனாக பிறந்தவுடன் கலிபுருஷன் நாடு கடத்தப்பட்டான். அவன் எங்கேயோ ஓடிவிட்டான். அனைவரும் மனம் மகிழ்ந்தார்கள், சந்தோஷமடைந்தார்கள். ஆஹா, ஒரு குழந்தை பிறந்ததே, இந்த குழந்தை பிறந்ததே என்று. ததாரம்பிய ஜனா சர்வே ஜன்மர்க்ஷே தஸ்ய போகினஹ கிருத்வா மகோத்சவம் லோகே மோதந்தே வைஷ்ணவோத்தமாக. அது முதற்கொண்டு அக்குழந்தையின் ஜென்மதினோத்சவத்தை எல்லோரும் கொண்டாட ஆரம்பித்தார்கள்.
குழந்தையின் ஜனனத்தை கேள்விப்பட்டார் ஒரு மகனீயர். அவருக்கு பெரிய திருமலை நம்பிகள் என்பது திருநாமம். பூமி பிராட்டியாரான காந்திமதி அம்மையாருடைய சகோதரர். அந்த பெரிய திருமலை நம்பிகள் குழந்தை பிறந்ததை கேள்வியுற்று மிகுந்த சந்தோஷத்துடன் திருமலையாம் திருப்பதியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் எழுந்தருளி அக்குழந்தையை கடாட்சித்தார். இனி அந்த குழந்தைக்கு யதோசிதம் செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்களான ஜாதகர்மா, நாமகரணம், சௌளம், உபநயனம் முதலான சம்ஸ்காரங்கள் எப்படி நடைபெற்றன, அதன் வைபவங்கள் என்ன என்பதை பார்க்க போகிறோம்.